வணக்கம். அத்துமீறும் காவல்துறை தமிழர்களிடம் வாக்கு கேட்டு வராதீர், ரணிலுக்கு சுமந்திரன் எச்சரிக்கை. வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வுகளை தடுத்துவிட்டு எதிர்வரும் அதிபர் தேர்தலில் தமிழ் மக்களிடம் வாக்கு கேட்டு வர வேண்டாம் என்று அதிபர் ரணில் விக்ரமசிங்கவிடம் சொல்லி வைக்க விரும்புகிறோம் என இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், திருகோணமலையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சும் நிகழ்வேந்தல் நிகழ்வை காவல்துறையினர் நீதிமன்ற கட்டளையூடாக தடுத்துள்ளனர் என்று அறிய முடிகிறது. நினைவேந்தல்கள் உலக நியமங்களிலேயே மிக முக்கியமானவை. ஆகவே இதனை தடுக்கிறவர்கள் மிக மோசமான செயல்களிலேயே ஈடுபடுகின்றார்கள். அதிபர் ரணிலுக்கு ஒரு செய்தியை சொல்கின்றோம். அதாவது உங்களது கட்டளையின் பேரிலேயே அல்லது உங்கள் அமைச்சர்களின் கட்டளையின் பேரிலேயே நினைவேந்தல் நிகழ்வுகளை தடுக்கின்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படுமாக இருந்தால் வரப்போகும் அதிபர் தேர்தலில் எமது மக்களிடம் வாக்குகளை கேட்டு வர வேண்டாம். மற்ற தலைவர்களிடத்திலேயும் நாங்கள் இதனையே சொல்ல விரும்புகிறோம். எமது மக்கள் தமக்கு நிகழ்ந்தவற்றை அனுஷ்டிப்பதை அங்கீகரிக்கவில்லை என்றால் இங்கே எமது மக்களின் வாக்குகளை கேட்டு வர வேண்டாம் என்பதையும் நாங்கள் சொல்லி வைக்க விரும்புகின்றோம். இது அதிபர் தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தப் போகிறோம் என்று கூறுபவர்களுக்கு ஆதரவாக கூறும் செய்தியல்ல, அது வேறு விடயம். அது சம்பந்தமாக எமது கட்சி எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி கூடி சரியாக ஆராய்ந்து ஒரு தீர்மானத்தை எடுக்கும். ஆகவே அது சம்பந்தமாக வேறு விடயங்களை நான் தெரிவிக்க விரும்பவில்லை. ஏற்கனவே எமது கட்சியின் சம்பந்தன் தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் அவசரப்பட்டு ஒரு முடிவை எடுத்துவிட வேண்டாம் என்றும் அறிவித்திருக்கிறார். அதற்கு முன்னரும் தமிழ் பொது வேட்பாளர் ஒரு பொருத்தமற்ற நடவடிக்கை என்று எமது கட்சியின் பெருந்தலைவர் அறிவித்திருக்கிறார். நாங்கள் அவருடைய கருத்தையும் ஏனையோருடைய கருத்தையும் சீராக ஆராய்ந்து பொருத்தமான முடிவுக்கு வருவோம் என சுமந்திரன் கூறினார். தமது உறவுகளை நினைவேந்தும் நமது மக்களின் உரிமையை அடக்குமுறை சட்டங்களை ஏவி மறுப்பது நாட்டில் அமைதி சமாதானத்துக்கான வாய்ப்பை அடியோடு குலைத்துவிடும் என புளட் அமைப்பின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். இவ்விடயத்தை நிதானத்தோடும் நீதி நியாயத்தோடும் தார்மீகத்தோடும் அணுகும்படி தனது போலீஸ் கட்டமைப்புக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இறுக்கமாக பணிப்புரை கொடுத்து வழிநடத்த வேண்டும். அதில் அவர் தவறுவாரேயானால் முன்னரும் சில தடவைகள் தமிழர்களிடம் அரசியல் பாடம் படித்த கசப்பான அனுபவம் போன்ற பட்டறிவை திரும்பவும் அவர் பெற வேண்டிய துர்ப்பாக்கியம் நேர்ந்தாலும் நேர்ந்துவிடும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலையொட்டி முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகித்தவர்கள் சம்பூரில் ஈவிரக்கமற்ற முறையில் இரவு வேளையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்களின் நினைவேந்தும் உரிமை மறுக்கப்படக்கூடாது என்பதை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே பல தடவைகள் வலியுறுத்தி கூறி வந்திருக்கிறார். அப்படி இருக்க அவரது போலீஸ் துறை அதற்கு முற்றிலும் மாறாகவே இப்போது நடந்திருக்கிறது. இதனை நோக்கும்போது நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. ஒன்றில் போலீஸ் துறை ஜனாதிபதியின் கட்டுப்பாட்டில் இல்லை. தமது கொள்கை கோட்பாட்டை தமது போலீஸ் துறை மூலம் செயற்படுத்த செய்யும் நிர்வாக அதிகார வலிமை அவரிடம் இல்லாமல் இருக்கலாம். அல்லது அவரும் இரட்டை வேடம் போட்டு தமிழர்களிடம் கூறுவது ஒன்று, தனது சிங்களவர்கள் மூலம் செய்விப்பது வேறு ஒன்று ஆக இருக்கலாம். எது எப்படியாயினும் இந்த போக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியலுக்கு நல்லதல்ல. இத்தகைய அடக்குமுறைக்கு எதிராக போராடி பழக்கப்பட்டவர்கள் நமது தமிழ் மக்கள். நாங்கள் அடங்கோம், நினைவேந்தல் உரிமைக்காகவும் அடங்காமல் போராடுவோம் என்ற செய்தியை ஜனாதிபதிக்கு கூறி வைக்க விரும்புகிறேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழர்கள் மறைந்த தமது உறவுகளை நினைவேந்தும் நிகழ்வுகளையும் கூட இனங்களுக்கிடையில் குரோதத்தை ஏற்படுத்துவதற்கு எதிரான சட்டத்தின் மூலம் தடுப்பதற்கு களமிறங்கியமை மூலம் தேசிய நல்லிணக்கத்துக்கான கடைசி வாய்ப்பையும் இறுக மூடி இருக்கிறது. இலங்கை ஆட்சி பீடம் இது பெரும் துரதிர்ஷ்டவசமானது என டெலோவின் தலைவரும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலையொட்டி முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகித்தவர்கள் சம்பூரில் ஈவிரக்கமற்ற முறையில் நள்ளிரவில் போலீசாரால் கைது செய்யப்பட்ட விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட போதே ஊடகங்களிடம் அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களின் நினைவேந்தல் உரிமை மறுக்கப்பட முடியாத அடிப்படை உரிமையாகும். சர்வதேச தரப்புகள் ஐநா மனித உரிமைகள் அவையிலேயே திரும்ப திரும்ப இதனை வலியுறுத்தி வருகின்றன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூட தாம் ஜனாதிபதியாக பதவியேற்ற கையோடு மக்கள் தமது உறவுகளை நினைவு கூற உரிமையுண்டு, அது மறுக்கப்பட முடியாதது என்று கூறியுள்ளார். இதன் பின்னரும் அதை அவர் பல தடவைகள் வலியுறுத்தி வந்தார். இருப்பினும் அவையெல்லாம் பேச்சளவில் தான் இருக்கின்றன. அவரின் போலீஸ் கட்டமைப்பு அதற்கு எதிராக மிக முரட்டுத்தனமாக தமிழ் மக்களின் ஆன்மாவையே சீண்டி பார்க்கும் விதமாக அடக்குமுறை திமிருடன் இப்படி நடந்து கொள்கிறது. இன்னொரு கோட்டாவின் அராஜக ஆட்சியையே இந்த செயற்பாடு மூலம் ரணில் விக்ரமசிங்கவும் இங்கே நிலைநிறுத்த முயல்கிறாரோ என்ற சந்தேகம் நமக்கு எழுகிறது. இந்த போக்கு அவருக்கும் நல்லதல்ல, இலங்கை நாட்டுக்கும் நல்லதல்ல. வினையை விதைத்தால் அதைத்தான் அறுவடை செய்ய வேண்டியிருக்கும் என்பதை ஜனாதிபதிக்கும் அவரது போலீஸ் துறைக்கும் நினைவுபடுத்த விரும்புகிறோம். நினைவேந்தல் விடயத்தில் மக்களின் உரிமையை அராஜகம் மூலம் அடக்குவது மக்களை அதற்கு எதிராக கிளர்ந்தெழ வைக்கும் விபரீதத்தையே ஏற்படுத்தும். இதனையும் ஆட்சி பீடத்துக்கு நாங்கள் நினைவூட்ட விரும்புகிறோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அடக்குமுறைகளுக்குள் சிக்கப்படும் தமிழ் இனத்துக்கு விடிவு கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.